Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் முறுக்கு எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி 2 கிளாஸ் அரிசியை 1.5 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கிறேன். உங்ககிட்ட கிரைண்டர் இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அரிசியை ஒரு துணியில் காய வச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து பவுடர் பண்ணிக்கலாம். இல்லை மிக்சிலே கூட பவுடர் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க.
அரிசியை கரெக்டாக ஒரு 1.5 மணிலேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அதுக்கு மேலே ஊறுச்சுன்னா ஒரு மாதிரி புளிப்பு சுவை வந்துடும் முறுக்கில்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் முக்கால் தேங்காவை எடுத்து திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ற தேங்காய் பால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு நல்லா அரைஞ்சதும் நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். நான் இன்றைக்கி 2 கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து அதை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் வந்து உடச்சக்கடல மாவு, எள்ளையும் வறுத்து வச்சுருக்கேன். அந்த எள்ளையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்து உப்பு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி கட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் தண்ணி கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்ககிட்ட வெண்ணெய் இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்ணெய் இல்லை அப்படின்றதால நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க.
பாருங்கள், இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம முறுக்கு பிழிஞ்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பாலித்தீன் கவரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதே மாதிரி முறுக்கு குழாயிலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம உள்ள மாவு ஃபில் பண்ணிடலாம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கவரில் சுற்றிட்டு பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு நல்லா பண்ண தெரியும் முறுக்கு அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஆயிலில் கூட பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அந்த முனையை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம ஆயிலில் போட்டு பொரிக்கும் போது அது பிரிஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ நம்ம ஒன்று ஒன்று ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள், இல்லைன்னா மேலே ஆயில் தெரிச்சிடும். நல்லா நுரெல்லாம் அடங்கினதும் நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு.
2 கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் உளுத்த மாவு தான் கரெக்டானது. அதே மாதிரி 4 கிளாஸ் அரிசி எடுத்திங்கன்னா 1 கிளாஸ் உளுத்த மாவு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் உளுத்த மாவு அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா முறுக்கு வந்து கடினமாயிரும். பாருங்கள், எவ்வளோ சுலபமாக ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.